கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு மோசடி எதுவுமே இல்லை. நீங்கள் அதில் உதாரணத்துக்கு இப்போ பஜாஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி தான் இஎம்ஐ. ரெண்டாம் தேதி இங்கே எவனுக்கு சம்பளம் வருது, செக் பவுன்ஸ் ஆகும். ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில். அவங்களுக்கு ரொம்ப ஆசை இல்லை, உங்களுக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லாமல் ஒரு ரூபா கூட வட்டி இல்லாமல் உங்களுக்கு லோன் தர்றோம்னு நம்மளும் பேன்னு வாங்கிட்டு வந்துடுறோம். இப்போ ஹவுசிங் லோன் இருக்குல்ல, ஹவுசிங் லோனை விட ஒரு கொடுமை இந்த உலகத்திலே இல்லை. கா காசு இல்லையா, தயவு செய்து வாடகை வீட்டிலே இருங்க. வாடகை வீட்டெல்லாம் ரோட்லேயே தூங்கிடலாம். இந்த சிபில் சிபில்னு ஒன்று சொல்கிறான் பாருங்க, அது ஒரு வைரஸ் மாதிரி. அது அத்தோட நம்ம ஆட்டம் காலி தான். இஎம்ஐ இல்லாமல் நீ வாழ்க்கையே இல்லை. என்ன முதல்ல வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பத்து டியூனா பத்து செக் வாங்கினாங்க, இருபது டியூனா இருபது செக் வாங்கினாங்க. அந்த ஒவ்வொரு செக்கையும் கலெக்ஷன் போடுவாங்க. ஒரு வீடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வாங்குறீங்க. அந்த ஐம்பது லட்ச ரூபா லோனுக்கு நீங்கள் எவ்வளோ திரும்ப திருப்பி கட்டுவீங்க? ஒன்றரை கோடி ரூபா கட்டுவீங்க. கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் உள்ள அறிவாளி என்ன சொல்லுவாங்க, மாதம் இருபதாயிரம் வாடகை கொடுக்குறோம், நாற்பதாயிரம் கட்டினா வீடு ஆயிடுது இல்லைன்னு. முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு வட்டியில தான் வரவு வைப்பாங்க, அசல்ல ஒரு ரூபா கூட போகாது. சார் டி ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கார் தரதுக்கெல்லாம் கம்பெனி இருக்கு. ஒரு ரூபா டவுன் பேமெண்ட் கிடையாது. டேக்ஸு, இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் மூணு சார்ஜ் மட்டும் நீங்க கட்டினா போதும். அது மட்டும் கட்டுங்க, கம்பெனி ஜீரோல தான் வண்டி தர்றான். இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அதுல எல்லாம் வாங்கீர்கள் என்றால் நீங்கள் செத்தீர்கள் தான். சொந்தக்கார வச்சிருக்கவங்கள்ட்ட போய் அனுபவத்தை கேட்டாதான் வாடகைக்காரோட சுகமே தெரியும். சொந்த வீடு வாங்கிட்டு அவஸ்தைப்படுற கிளைண்ட்ட போய் கேளுங்க, வாடகை வீடு பெட்டரா சொல்லுவாங்க.
இஎம்ஐ குறித்து வழக்கறிஞர் ஆர் எஸ் tamilvendan அவருடன் நம்ம பேச இருக்கிறோம். ஸோ வணக்கம் சார்.
வணக்கங்க.
இஎம்ஐ அப்படின்னா வந்து என்ன சார் அது? நீங்கள் கொஞ்சம்
எவ்ரி மந்த் இன்ஸ்டால்மெண்ட்டு. இன்னைக்கு அந்த வார்த்தை கேள்விப்படாதவங்களே கிடையாது. இஎம்ஐ இல்லாமல் இன்னைக்கு வாழ்க்கையே இல்லை. என்ன முதல்ல வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக வந்து பூத்தாங்க, மாத தவணையாக கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதை அப்படியே பேங்க் அக்கௌண்ட்லேருந்து கிரெடிட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் எலக்ட்ரானிக் கிளியரன்ஸ் செக்ஸ் இசிஎஸ் அப்படின்னு ஒரு செக்கை நம்மள்ட்ட வாங்குவாங்க. அதுக்கு முன்னாடி பத்து டியூனா பத்து செக்கு வாங்கினாங்க, இருபது டியூனா இருபது செக்கு வாங்கினாங்க. அந்த ஒவ்வொரு செக்கையும் கலெக்ஷன் போடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் சொல்லிட்டு போடுவாங்க, சார் இத்தனாம் தேதி கலெக்ஷன் போடுறோம் சார் அப்படி. நம்ம இப்போ என்ன சொல்லுவோம்னா, இல்லை இல்லை அந்த தேதியில் பேங்க்கில் பணம் இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு போடுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி அந்த ஆப்ஷன்லாம் கிடையாது. ஒன்ஸு உங்கள் O T P, Aadhaar card, PAN card, உங்கள் செல் நம்பரில் லாகின் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கு பிறகு செக் லீஃப்லாம் தர வேண்டியதில்லை. அது ஆட்டோமேட்டிக் நீங்கள் வந்து எப்போ இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கலாம், ஏசி வாங்கிக்கலாம், என்ன வேணால் வாங்கிக்கலாம், போயிட்டே தான் இருக்குது. அது எல்லாமே E C S, electronic electronic clearance cheques. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பஜாஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி தான் இஎம்ஐ. ரெண்டாம் தேதி இங்கே எவனுக்கு சம்பளம் வருது? ஒருத்தனுக்கும் சம்பளம் வராது, செக் பவுன்ஸ் ஆகும். ஏன்னா ஜீரோ பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட்டில் உங்களுக்கு லோன் தர்றாங்க, ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில். அவங்களுக்கு ரொம்ப ஆசை இல்லை, உங்களுக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லாமல் ஒரு ரூபா கூட வட்டி இல்லாமல் உங்களுக்கு லோன் தர்றோம்னு நம்மளும் பேன்னு வாங்கிட்டு வந்துடுறோம். அது ட்விஸ்ட் அது கிடையாது. ரெண்டாம் தேதி அவன் அக்கௌண்ட்லேயும் பணம் இருக்காது. ஏன்னா பத்தாம் தேதிக்கு மேலே தான் நமக்கு பணமே வரும், சம்பளம் வரும், இல்லை ஏதோ ரொட்டேஷன் வரும். ரெண்டாம் தேதி செக் பவுன்ஸ் ஆகும். செக் பவுன்சிங்கில் ஒரு லாபம் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட்டு. உங்களுக்கு ஒரு பவுன்சிங், எனக்கு ஒரு பவுன்சிங். அந்த செக் பவுன்ஸுக்கு ஒரு சார்ஜ்.
ஓகே, அடுத்து லேட்டட் பேமெண்ட், மறுபடியும் லேட்டாக கொண்ட பேமெண்ட் கட்டுறீங்களா, அதில் ஒரு சார்ஜ். ஆக மொத்தத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா பொருளுக்கு நீ இருபதாயிரம் ரூபா கட்டி தீர்ப்பீங்க. இதுதான் இசிஎஸ்ல நடக்கிற அக்கப்போர். இந்த இசிஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எஜுகேஷனுக்கு வரையும் வந்துட்டு, பள்ளிக்கூடம் படிக்கிறோம்ல அதுக்கு வரையும் இசிஎஸ் போட்டு நீங்கள் லோன் வாங்கலாம்.
Okay
Car, bike, A C, fridge, computer, laptop, washing machine, cellphone எல்லாத்துக்கும் உண்டு. மூவபிள் அண்ட் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு. நான் ஒரு பார்த்தா ஒரு காலத்தில் கொலாட்ரல் லோன் தான் கொடுத்தாங்க. உங்கள்ட்ட லேண்ட் டாக்குமெண்ட் இருக்கணும், கார் ஆர்சி புக் இருக்கணும். இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் லோன் உண்டு. காரணம், நீங்கள் இந்த இந்த சிபிலை விட்டு நீங்கள் தப்பிக்கவே முடியாது. எழுநூற்றி இருபது பாயிண்ட் எழுநூற்றம்பது பாயிண்ட் இருந்தால் தான் நீ இந்த நாட்டுடைய பிரஜை. அது கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வாழவே முடியாது, ஒரு பொருள் வாங்க முடியாது. முதல்ல உங்களை சிபில் உருவாக்குறதுக்கு நீங்கள் லோன் வாங்கணும். இப்போ போய் லோனே வாங்காதவங்க கொண்ட பேன் கார்டை கொடுத்தீங்கன்னா சிபிலே இருக்காது உங்களுக்கு. முதல்ல ஒரு லோன் வாங்கினா இப்போ டவுன் பேமெண்ட் கூட கட்ட சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஏசி ஒரு நான் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்து வாங்குறீங்கன்னா பதினஞ்சாயிரம் கட்டுங்க அப்படிம்பாங்க. பாக்கி இசிஎஸ் போடுவாங்க. பாக்கி இசிஎஸ் எல்லாம் அப்போ தான் நீங்கள் செக்கெல்லாம் கொடுப்பீங்க. ஒழுங்காக கட்டிட்டீங்கன்னா உங்கள் சிபில் பாயிண்ட் எழுநூற்றம்பது வந்துடும். ஆனால் ஒரு செக்கு பவுன்ஸ் ஆனாலும் அந்த ஒரு செக் பவுன்ஸ் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதில் மூணு நாள் டைமு. அந்த மூணு நாளுக்குள்ளே கன்சர்ன் நிறுவனத்தில் போய் அவத அவதாரத்தோட கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அது காமிக்காது. இப்படியா நீங்கள் கட்டுவீங்க. இப்போ ஹவுசிங் லோன் இருக்குல்ல, ஹவுசிங் லோனை விட ஒரு கொடுமை இந்த உலகத்திலே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், கா காசு இல்லையா தயவுசெய்து வாடகை வீட்டிலே இருங்க. வாடகை வீட்டெல்லாம் ரோட்லேயே தூங்கிடலாம் ஹவுசிங் லோன் வாங்குறது. ஏன்னா அவன் ஒரு நாள் உங்களை ரோட்டில் அள்ளி வச்சிருவாங்க பொருளை. ஹவுசிங் லோனு ஒரு வீடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குறீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ஐம்பது லட்ச ரூபா லோனுக்கு நீங்கள் எவ்வளோ திரும்ப திருப்பி கட்டுவீங்க? ஒன்றரை கோடி ரூபா கட்டுவீங்க. கற்பனை கூட உங்களால் பண்ணி பார்க்க முடியுமா? கற்பனை பண்ணி பாருங்கள். மாதம் நாற்பதாயிரம் இஎம்ஐ போடுங்க. போடக்குள்ள நம்ம வீட்டில் உள்ள அறிவாளி என்னம்மா சொல்லுவாங்க, மாதம் இருபதாயிரம் வாடகை கொடுக்குறோம், நாற்பதாயிரம் கட்டினா வீடாயிடுது இல்லைன்னு. முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு வட்டியில தான் வரவு வைப்பாங்க. அசலில் ஒரு ரூபா கூட போகாது, வெறும் வட்டியை தான் கட்டுவீங்க. அப்புறம் அசலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஐயாயிரம் பத்தாயிரம் இப்படியா போவோம். கிட்டத்தட்ட டென்யூர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் போடுங்கன்னெல்லாம் போட மாட்டாங்க. நாற்பது வருஷம் முப்பது வருஷம் டென்யூர், இருபது வருஷத்துக்கு கொஞ்சம் டென்யூர் போட மாட்டாங்க. நீ கடன்காரனாகவே தான் இருக்கணும். கடனை கட்ட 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 ஒரு மூணு செக்கு பவுன்ஸ் ஆகுதுன்னா, அந்த கோமாளி படத்தில் வந்து பேசுனாங்கல்ல, சார் ஃபோன் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவாங்கல்ல, சார் மரியாதை பேசுங்க அப்படின்னு, நாங்கள் கூந்தலை மூடிக்கொண்டு இருப்போம் என்று நினைக்காதீர்கள்னு அந்த அளவுக்கு உங்களை இழிவாக அவர் நடத்துவாங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் அவங்கள அடிச்சீங்கனாலும் போலீஸுக்கு போனாலும் அவங்கள அடித்தாலும் அன்னைக்கு ரெமெடி தான். போலீஸ் ஸ்டேஷன் போயெல்லாம் அதில் நீங்கள் ரெமெடியே எடுக்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷன் அவன் கடன் கொடுத்தவங்க கேட்கத்தானே செய்வாங்க அப்படிம்பாங்க.
ஆமாம் சார்.
உங்கள் டோட்டல் குடுமையும் அவங்கள்ட்ட இருக்கும். எல்லாமே நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருவீங்க. இந்த இடத்த வந்து எம்ஓடி போட்டு கொடுத்துருப்பீங்க. கடன் கட்டலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பேங்க்குக்கு போயிடும். சர்ஃபாசி ஆக்ட் சிம்பாலிக் பொசிஷன் எடுப்பாங்க. மறுபடியும் வீட்டு வாசல் வந்து நோட்டீஸ் விட்டுவாங்க. தண்டரா போடுவோம். இன்றைக்கும் தண்டரா முறை இருக்குது. எல்லாம் போட்டு வீட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் போலீஸு இது மாதிரி கேமராவோட வந்து எல்லா பொருளையும் ரோட்டில் வைப்பாங்க. நீ ஆசை ஆசையாக வைத்து வாழ்ந்த வீட்டை அள்ளி தெருவில் வைப்பார்கள். அதை விட மேலானது நீங்கள் வாடகையில் இருக்குது.
அடுத்து கார் லோனு. கார் லோன் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ கார் லோன்லேயே ரெண்டு இருக்குது. முதல்ல ஒரு கார் லோன் எடுத்து கட்டிக்கிட்டே இருக்கீங்களா, ஒன் இயர் ஒழுங்காக கட்டி முடிச்சிட்டிங்கன்னா டாப் அப்ன்ட்டு வருவாங்க. டாப் அப் பண்ணிங்க சார் லோன் அப்படின்னு. மறுபடியும் ஒரு, அதாவது ஒரு லோனுக்கு மாச டியூ வந்து முப்பதாயிரம் வச்சுங்க, அது அதே லோனை டிஸ்டர்ப் பண்ணாமல் இன்னொரு லோன் போட்டு கொடுப்பாங்க.
Okay sir.
கையில் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் கொடுப்பாங்க. அதுக்கு மாதம் ஒரு பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் இசிஎஸ். இது ஒரு டேட்டில் போவோம், அது ஒரு டேட்டில் போவோம். செத்தீர்கள் நீங்கள், கடன் கட்டியே மாள வேண்டியதுதான். அந்த காரு சாவி போடக்குள்ளெல்லாம் பேங்க்காரன் தான் கண்டுபிடி வந்துட்டு போவான். அத்தனாம் தேதி போகலன்னா கரெக்டாக மழை பெஞ்சானே, வெயில் அடிச்சானே, புயல் அடிச்சானே, கொரோனாவே வந்தானே, கொரோனாவில் யாருக்கு மானிட்டோரியம் கொடுத்தானே? ஒன்றும் கிடையாது. எல்லா அவதாரம் போட்டு இன்னைக்கு வரைக்கும் கட்டிட்டு உட்காந்துருக்கானுங்க. கரெக்டாக அந்த தேதி எடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க, கார் லோன் வாங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட திருப்பி எத்தனை லட்ச ரூபா கட்ட திருப்பி இருபத்தி ஆறு லட்சம் அந்த மாதிரி கட்டுவீங்க. அதாவது பாதி பாதி வட்டியில் போய் கட்டுவீங்க. பவுன்சிங் சார்ஜ் அது தனியாக இருக்கும். கரெக்டாக அந்த தேதியில் எடுத்துட்டு லோனு கடன் போயிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நாங்கள் காரே வாங்கக்கூடாதா, அந்த ஒரு கடைசி வரையும் நாங்கள் வாடகை காரில் கார் வாங்குங்க. ஆனால் அந்த காரில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உங்கள் கை காசு இருந்தால் கார் வாங்க. உதாரணத்துக்கு இப்போல்லாம் ஏழு எட்டு லட்ச ரூபாய்க்கெல்லாம் புது கார் வந்துட்டுங்க, டாட்டாவிலே போடுறாங்க நல்ல காரெல்லாம். ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு காருன்னா குறைந்தபட்சம் நாலு லட்சம் இல்லை மூணு லட்சம் கையில் வச்சுங்க தாராளமாக. மூணு லட்சத்தை டவுன் பேமெண்ட்டாக கட்டுங்க சார். டி ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கார் தர்றதுக்கெல்லாம் கம்பெனி இருக்குது. ஒரு ரூபா டவுன் பேமெண்ட் கிடையாது. டேக்ஸு, இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் மூணு சார்ஜ் மட்டும் நீங்கள் கட்டினா போதும். டேக்ஸ் ஒரு ஒரு ஒன்று ஒன்றே லட்ச ரூபா, இன்சூரன்ஸு ஒரு ஒரு எழுபத்தஞ்சி அறுபது ஒரு ரெண்டு ரூபா வரும். ஆர்டிஓ செலவெல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சம் அது மட்டும் கட்டுங்க. கம்பெனி ஜீரோவில் தான் வண்டி தர்றான், இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அதுல வாங்கீர்கள் என்றால் நீங்கள் செத்தீர்கள் தான். ஏன்னா டியூ கட்ட முடியாது உங்களால், ஃபுல் அமௌண்ட் அதில் ஏறிடும். இப்போ நீங்கள் ஏழு லட்சம் காரு, ஒரு மூணு லட்சம் நான் கையிலேருந்து போட்டு ஃபோர் லேக்ஸ் தான் டியூ. ஃபோர் பத்து ஒரு ஒரு நாற்பதாயிரம் ரூபா மணி போட்டால் கூட ஒரு பன்னெண்டு பதிமூணு இல்லை பதினஞ்சு மாதம் வட்டியோட சேர்த்தா முடிஞ்சிடும். அதோட அவனை விட்டு வெட்டிட்டு வந்து ஆர்சி புக் வாங்கிட்டு என்ஓசியை மறக்காமல் வாங்குங்க. என்ஓசி வாங்காமல் வந்துடாதீங்க, டியூ முடிஞ்சு போச்சுன்னு. என்ஓசி இல்லைன்னா எப்போ வேணுமோ வருவான். ஏதாவது ஒரு லேட்டட் பேமெண்ட்டை போட்டு ஏதோ ஒன்று பவுன்ஸ் ஆகிருக்கும், உங்களுக்கு தெரியாம லேட்டட் பவுன் போட்டு அந்த வண்டி எந்த வந்து மறுபடியும் வந்து நிற்பாங்க. மறுபடியும் பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் நிற்கும் பணம். கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு மோசடி எதுவுமே இல்லை. நீங்கள் அதில் உதாரணத்துக்கு எந்த யூசேஜும் நீங்கள் பண்ணல, கிரெடிட் கார்டை வாங்கிட்டீங்க, அதுக்கும் வருடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும். அது கட்டலன்னா அதுவும் சிபிலில் பாதிச்சிடும். இந்த சிபில் சிபில்னு ஒன்று சொல்கிறான் பாருங்க, அது ஒரு வைரஸ் மாதிரி.
ஆமாம் சார்.
அது அத்தோட நம்ம ஆட்டம் காலி தான். இந்த செல்ஃபோன் இருக்கா, செல்ஃபோன் போனால் ஜீரோ இஎம்ஐயில் எடுத்துகிட்டு வரலாம். அது ஆப்பிளாக இருக்கட்டும், ஆரஞ்சு போனாக இருக்கட்டும், தக்காளி போனாக இருக்கட்டும், நீங்கள் போனால் வாங்கிட்டு வந்துடலாம். டியூ எங்கேருந்து கட்டுறது? மாதம் மாதம் கட்டணும். ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறது? இது ஒரு புறம்.
இதில் காரில் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கார் வாங்குறவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, கார் வாங்குறதுல ஃபஸ்ட்டு மென்டாலிட்டி மாதத்தில் ஓலா ஊபர் காசு கொடுத்துருப்பாங்க. மாதம் நாலாயிரம் ரூபா பக்கம் அந்த மாதம் கொடுத்துருக்கோம் ஓலாவுக்கு. ஒரு கார் வாங்கி பத்தாயிரம் ரூபா டியூ கட்டிட்டானுன்னு நாலாயிரம் ரூபா ஒழிஞ்சு போச்சு. டயர் நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை, டீசல் நீங்கள் போட வேண்டியதில்லை, டிரைவர் சம்பளம் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, வண்டி இடிச்சா உண்டா நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை, பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொந்த கார் வச்சிருக்கேன், ஆனால் நான் அதிகமாக ஓலா ஊபர் தான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா எனக்கு இறங்கி அப்புறம் டக்குன்னு நான் ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுவேன், ஒரு வேலையை போயிடுவேன், கார் பாட்டுக்கு போயிடுவேன். அது முன்னாடியே தம்பி எவ்வளோ ஆச்சு ஈஸியாக ஜிபே பண்ணிட்டு ஓடிடுவேன். ஆனால் சொந்தக்காரனா அதுக்கு ஒரு இடம் தேடணும், அது ஒரு பொட்டை வெயிலில் நிற்கும், வந்து உட்காந்தா உள்ளே அப்படியே கத கத கதன்னு வெயிலாக இருக்கும், டீசல் நம்ம போடணும், தேய்மானம் நம்ம போடணும், சர்வீஸ் நம்ம போடணும், எவ்வளோ தலைவலி இருக்குது சொந்தக்கார வச்சுக்கிறது. ஆனால் வாடகைக்கார ஈஸி. அதை விட்டு நீங்கள் வாடகை சொந்தக்கார வச்சிருக்கவங்கள்ட்ட போய் அனுபவத்தை கேட்டால் தான் வாடகைக்காரோட சுகமே தெரியும். வாடகைக்காரர் ரொம்ப சுகமானது. ஏன்னா அவங்க வரக்குள்ளே ஏசி போட்டு தான் வருவாங்க, குளு குளுன்னு இருக்கு, நீங்கள் ஏறி உட்காந்து போயிட்டே இருக்கலாம். இடத்த சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது செல்ஃபோன் நோண்டிட்டு இருந்தீங்கனாலே போய் இறங்கி போயிட்டே இருக்கலாம் ஜ சரசரன்னு. ஆனால் சொந்தக்காரர் அப்படி கிடையாது. அதேமாரி வாடகை சொந்த வீடு வாங்கிட்டு அவஸ்தைப்படுற கிளைண்ட்ட போய் கேளுங்க, வாடகை வீடு பெட்டராக சொல்லுவாங்க. ஏன்னா வாடகை வீடு வந்து ரொம்ப சௌரியமானது, எந்த அல்லத்துலையும் கிடையாது. மாதம் மாதம் வாடகை கொடுத்துருவோம். அது நீங்கள் பத்து கோடி ரூபா வீட்டுக்கு கூட போய் இருந்துக்கலாம். அதுக்கேற்ற வாடகை ஒரு லட்ச ரூபா வாடகையாக இருக்கும். ஜம்முன்னு நீங்கள் பாட்டு விட்டு நீங்கள் உண்டு ராயலாக வாழ்ந்துட்டு ஈசிஆர்லாம் போனீங்கன்னா அவ்வளோ வீடு வாடகைக்கு இருக்குது. பெரிய பங்களா பங்களா வாடகைக்கு எடுத்துட்டு மாதம் மாதம் வாடகை கட்டிட்டு போயிடுங்க. பத்து கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் என்ன, ஒரு சும்மா ஒரு ஒரு பைசா வட்டி போடுங்க. ஓகே, பத்து கோடி ரூபாய்க்கு. ஆனால் அந்த அளவுக்கு வாடகை வருமா? பத்து கோடி ரூபாய் வெளில ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்ச ரூபாயில வாடகைக்கு எடுத்துக்கலாம். பங்களா டைப்பு சொல்கிறேன். நீங்கள் பாட்டு செம ஜாலியாக இருந்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த ஏரியாவை பிடிக்கல வேறு ஏரியாவுக்கு மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம் வீடை. ஆனால் சொந்த வீடு அப்படி கிடையாது. அதுக்கு டேக்ஸ் கட்டணும், நீங்கள் கரண்ட் பில்லு ஒழுங்காக கட்டணும், எல்லாம் ஒழுங்கு பண்ணணும். சொந்த வீட்டில் அவ்வளோ நியூசன்ஸ் இருக்குது. ஆனால் வாடகை வீட்டில் அந்த தொல்லையே கிடையாது. இந்த அப்பார்ட்மெண்ட் பிடிக்கலையா, இந்த இந்த அசோசியேஷன் நமக்கு செட் ஆகலையா, தூக்கி போட்டு நாளைக்கு வேறு ஏரியா தூக்கி போட்டு வேறு ஏரியாவுக்கு போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வீடு அது மாதிரி நீங்கள் போக முடியாது. அடுத்து இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ஒரு இருபதாயிரம் ரூபா ஃப்ரிட்ஜு நாங்கள் எப்போ தான் வாங்கி பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இருபதாயிரம் ரூபா பத்து மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா மாதிரி டியூ கட்ட முடிஞ்ச நம்மளால் மாதம் ரெண்டாயிரம் ரூபா சேமிச்சுக்கு வாங்கிக்க வேண்டியது தானே. மாதம் ரெண்டாயிரம் ரூபா சேமிச்சு பத்தே மாதம் புது ஃப்ரிட்ஜு காசு கொடுத்து வாங்கிடுவோம். கம்பெனிக்காரன் தள்ளியே கொடுப்பான் ரேட்டை. நீங்கள் இஎம்ஐயில் போய் வாங்குறீங்களா, எந்த கம்பெனியில் டிஸ்கவுண்ட் வாங்குறீங்களா? உங்களுக்கு கிடையவே கிடையாது டிஸ்கவுண்ட்டு. ஆனால் இதை ஹார்ட் கேஷ் கொண்டு போங்க சார், கேஷ் தான். நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா தள்ளுறீங்களா, தள்ளி தரீங்களா, தள்ளி தர்றம்பாங்க. அதனால் கேஷ் கொடுத்து வாங்குறதுல கேஷ் ஆன் டெலிவரியில் அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஆனால் இதில் போய் இஎம்ஐயில் போனீங்கன்னா அந்த ஒரு பெனிஃபிட் கிடையாது. இவ்வளவு அங்கே நிலம் வாங்குறோம்ல, நிலங்கிறது ஒரு அசட்டு. அதுக்கு எதுக்கு இஎம்ஐ? கடை வாங்கி நிலம் வாங்கினா விளங்குவோமாங்கண்ணங்க. வட்டிக்கு கடை வாங்கி பேங்க்ல லோன் வாங்கி நீங்கள் வந்து நிலம் வாங்கினீங்கன்னா நீங்கள் எப்படி அதுலேருந்து விளங்க முடியும்? ஏன்னா வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும், இஎம்ஐ ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு இஎம்ஐ கட்டி முடிக்கிறீங்களா? அப்போ அந்த காசையும் அந்த நிலம் விற்கிற காசையும் பார்த்தா நிலம் கம்மியாக தான் விற்கும். நீங்கள் கூடுதலாக கடன் கட்டிருப்பீங்க. இதெல்லாம் நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி விட்றதுங்க. நம்மளை வந்து ஒரு மாதிரி பணக்காரராக வாழ்கிறது ஈஸி, ஆனால் பணக்காரனாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பேங்க்கெல்லாம் கூடி பணக்காரனாக உங்களை நடிக்க வைப்பாங்க, நம்ப வைப்பாங்க. நீங்கள் பணக்காரவங்க, லோன் வாங்கல, மேடம் கையெழுத்து, மேடம் அவங்க ஒரு கையெழுத்து எல்லாம் போட்டு நாமினி போட்டாங்களா, நீ பவுன்ஸு, நீ பேங்குக்கு ஃபேவராக இல்லை, சரியாக கட்டலைன்னா நாமினி அவுட்டு, அவங்களும் எந்த லோனும் வாங்க முடியாது. ரெண்டு பேரும் அவுட்டும் உன் புள்ள வெளிநாடே போக முடியாது. சிபில் காலி ஆகி டோட்டலாக காலி. ஏன்னா நீங்கள் நீங்கள் நீதியற்றவர், நேர்மையற்றவர் ஆகிடுவீங்க. அதனால கடன் வாங்குறதுல வந்து இவ்வளோ ரிஸ்க் இருக்குது. சரி, நம்மளை மாதிரி வளரும் நாடுகளில் கடன் வாங்காமல் இருக்க முடியாது, கடன் வாங்கித்தான் ஆகணும். அந்த சுச்சுவேஷன் இருக்கு. முடிந்தவரை கடன் வாங்காதீர்கள். நபிகள் நாயகம் சொல்லுவார், கடன் வாங்காதீர்கள், அவமானம் வாசலிலே படுத்து கொண்டிருக்குன்னு. அவமானம் வெளியே தான் இருக்கும், பட்டுன்னு உள்ளே வந்துடும். அதே மாதிரி கம்பர் எழுதக்குள்ள எழுதுறாரு பாருங்க, இலங்கை வேந்தன் வந்து போர்லேயே தோத்துட்டான், பெரிய லாஸு. அப்ப இலங்கை வேந்தன் எப்படி நின்றான் தெரியுமா இல்லையா? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். அப்ப கடன்கிறது அவ்வளோ கொடுமையானது. ஒரு ஒரு அரசன் போர்ல தோத்து எல்லாம் ஒளிஞ்சு நிக்கிறவன் மனநிலை எப்படி இருக்குமா, கடன் வாங்கிட்டு மனநிலை மாதிரி இருக்குன்னு கம்பர் ஒப்பிடுறாரு. அது மாதிரி ஒரு விஷயத்த நம்ம கால்குலேட்டிவா வாழ தெரியணும். நம்மள்ட்ட இருக்கிற காசு என்ன, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு. இந்த புக்கெல்லாம் வந்து ரொம்ப லேட்டாக நான் படிச்சுட்டேன். ஓகே, இந்த புக்கெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே படிச்சிருந்தேன்னாக்க நான் காரெல்லாம் வாங்கியே இருக்க மாட்டேன். தேவையே இல்லை கார். எது காரு? என்னைய மா என் என்னோட அறிவுக்கு எனக்கு எனக்கு இல்லாத மரியாதை வெளியில வெயிலில் கிடக்கிற தகர டப்பாவுக்கான மரியாதையா? எனக்கு அது தேவையே இல்லாதுன்னு எனக்கு உண்மையிலே தோணுது. கார் எனக்கு அவசியமே இல்லை. வடா கார் இடத்துக்கு போகிறேன், நல்லா ஏசி பஸ் வந்துருச்சு, நல்லா ட்ரெயின்லாம் வந்துருச்சு, ஹைடெக் ட்ரெயின் வந்துருச்சு, ஃப்ளைட் இருக்குது. இங்கேருந்து மதுரைக்கு நான் போகணும்னு வச்சுக்கோங்க, போகிறதுக்கு ஐயாயிரம் நான் டீசல் போடணும். ஃப்ளைட் டிக்கெட் எவ்வளோ தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலே ஃப்ளைட் டிக்கெட் இருக்குது. நீங்கள் என்னைக்கு போக போறீங்களோ ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போய்க்க வேண்டியதானே. சொகுசாகவும் போகலாம், டைமிங்கும் போய் இறங்கலாம். முதல்ல கார் வந்து தேவையற்ற பயணங்கள் அதிகரிக்கும். இந்த பயணம் அவசியமான டிசைட்லாம் பண்ணாது. வா போலாம் எல்லாம் ஏறுன்னு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரோட ஏறி ஆட்டம் போடுவீங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு நாள் அந்த டயர் தேயிறப்பையும் டயரை வாங்கி போடுறீல்ல, அப்போ வலிக்கும், ஐயோ இந்த டயரை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிருக்கலாமேன்னு. அதனால் நமக்கு எது அவசியமான பொருள், எது அவசியமற்ற பொருள் வேணுங்கிறத முடிவு எடுக்கணும். சுவாமி விவேகானந்தர் தான் சொல்லுவார், தேவையில்லாத பொருட்களை வாங்கி சுமத்தாய் என்றால் தேவை உள்ள பொருட்களை இழப்பாய். அதாவது அவசியமற்ற பொருளை எல்லாம் நீ வாங்கினா உனக்கு ரொம்ப அத்தியாவசியமான பொருளையே நீ இழப்பாய். இறுதியாய் வள்ளுவனோடு முடிக்கிறேன். எந்த ஒரு விஷயத்துக்கு திட்டமிடுதல் வேணும். பொருளாதார திட்டமிடுதல், வாழ்வியல் திட்டமிடுதல், நண்பனை தேர்ந்தெடுக்கிறது திட்டமிடுதல் தாங்க. இன்னைக்கு செலவழிக்கிற ஒரு நூறுரூவான்னா நூறுரூவாய் செலவழிக்கிறதுக்கான திட்டமிடுதல் இருக்கா? ஒரு ஃப்ரிட்ஜு நல்லா தான் இருக்கு, அதில் சின்ன ரிப்பேர் இருக்கும், ஒரு முந்நூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ரிப்பேர் பண்ணலாம், கேஸ் டாப் அப் பண்ணலாம், பண்ணுங்க. ரெண்டாவது வாட்டியும் பண்ணுங்க. அப்புறம் கடைசியா தூக்கி இரும்பு கடைக்கு போட்டு புது ஃப்ரிட்ஜ் வாங்குங்க. அதை எடுத்துட்டு அது கெட்டு போச்சு, அது ஃபேஷன் அவுட் ஆயிட்டு. எது ஃபேஷன் ஆகிட்டு? உள்ள பழைய குழம்பு வைக்கிறது தானே ஃப்ரிட்ஜு.
டிவி ஓடுற வரையும் ஓடட்டும், மண்டையை போட்டு தான் மறுபடியும் கொண்டு ரிப்பேர் பண்ணி பாருங்கள், மறுபடியும் தூக்கி எறிஞ்சிட்டு புது டிவி வாங்க. இது மாடலில் இன்னொன்று மாடல் வந்திருக்கு. ஃபோனு பேசுறதுக்கு ஃபோனு, இதுலேயே தான் போட்டால் பிடிக்குது, எல்லாம் செய்யுது. இதில் ஆப்பிள் ஃபோனு, ஆரஞ்சு ஃபோனு, ஆப்பிள் வச்சுருக்கீங்க, ரகசியத்தை எல்லாம் காப்பாற்றலாம். ஆமாம், பெரிய உளவு ரகசியம் வச்சுருக்கேன், இந்திய நாட்டோட ரகசியம் மண்ணாங்கட்டி திருப்புழுதி, அதில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயமா தோணும். வாழ்றது தானே பிறந்திருக்கோம் சொல்லுவாங்க சில பேர். ஒரு வாட்டி தானே வாழ போகிறோம், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். ஒரு வாட்டி தான் வாழ போகிறோம், கடங்காரனாகி பாழா போய் வாழ வேண்டியதில்லை. ஏங்க இது எல்லாத்தையும் விட ஒரு குடும்பம் சொல்கிறேங்க. டூர் போகிறோம்ல, டூர் போகிறதே தேவையில்லாத செலவு தான். இப்போ நான் ஒரு டூர் போயிட்டு வந்தேன், வந்து பார்த்து கண்ணு தண்ணி எனக்கு உண்மையிலே வடிச்சுது. எதுக்குடா இவ்வளோ பெரிய செலவு, அதுக்கு நம்ம ஒரு ஒரு நல்ல பொருள் வாங்கியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், இல்லை காசாக வச்சுருந்துருக்கலாம், இல்லை காரப்பூன்னு மோரம் வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் நினச்சி பார்த்தேன். நகை வாங்குறதுக்கு இஎம்ஐ போடுறான், அப்போ எப்படி லாபம் இருக்கும்? நகைக்கு இஎம்ஐலாம் போடாதீங்க, காசு இருந்தால் இப்போ நகை வாங்குங்க, காயின்ஸாக வாங்குங்க. இப்போ பத்தாயிரம் இருந்தால் பத்தாயிரம் ரூபாய்க்கு காயின் வாங்கிட்டு வாங்க. டூருக்கு ஒரு இஎம்ஐ போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, கனடா எங்கே வேணுமோ போகலாம். அதுக்கு உங்களுக்கு எல்லா டிக்கெட்டு, ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் அவன் பார்த்துப்பான். அதுக்கு இஎம்ஐ மாதம் மாதம் நீங்கள் இவ்வளோ கட்டணும். கட்டினீங்கன்னா அந்த டூர் போகலாம் ஹாலிடேஸுக்கு. அதனால் நமக்கு இது தேவை, இது தேவையில்லைங்கிறது நம்ம தான் முடிவு எடுக்கணும். எல்லாரும் சொல்கிற லாஜிக் மாதிரி ஒரு வாட்டி தானே பிறந்திருக்கோம், சந்தோஷமாக இருந்துட்டு போவோம்னா சொல்லக்கூடாது. ஒரு வாட்டி தான் பிறந்திருக்கோம், அதை கால்குலேட்டிவாக வாழணும். மதிப்புக்குரிய பெரும்பாட்டன் வள்ளுவனோடு இந்த உரையை முடிக்கிறேன். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை ஞானத்திலும் மானக்கெடும். நீ அளவறிந்து கால்குலேட் பண்ணி உன் லைஃப்பை வாழ தெரியலன்னா மானம் போய் கெட்டு சீரழிவான்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
வணக்கம்.